நடைபெறவிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இவிஎம் மூலமாக முறைகேடுகள் நடத்த முயற்சிக்கின்றன. அதை கண்டித்து தேர்தல் ஆணையம் அமைதியாக நேர்மையாக அந்த தேர்தலை நடத்த கோரி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடைபெற்று முடிந்திருக்கின்றன. ஈரோட்டிலே விடுதலை சிறுத்தைகள் சார்பில் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை. பாரதிய ஜனதா கட்சி புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை அழித்தொழிக்கின்ற வகையிலே தேர்தல் ஆணையத்தை திருத்தி இருக்கின்றது. தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர், முன்னாள் தேர்தல் ஆணையர் குரேசி அவர்கள் சொன்னதை போல, முன்பு அந்த இவிஎம் மிஷின் என்பது வெளிப்படையாக இராணுவ அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டிலே பாதுகாப்பிலே இருக்கும். ஆனால் இன்றைக்கு தனியார் நிறுவனங்களிலே அது ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக குரேசி அவர்கள் வெளிப்படையாக குற்றம் சுமத்தியிருக்கிறார்கள். இதுவரை பாரதிய ஜனதாவோ மோடியோ இது குறித்து எந்த பதிலும் சொல்லவில்லை. அதேபோல் தேர்தல் ஆணையரை, தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிற முறையிலே உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கிவிட்டு அந்த இடத்துல அமைச்சரை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பது என்பது மிகப்பெரிய அவமானம். அது மட்டுமல்ல, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் ஜனநாயகத்தை சீரழிக்கின்ற வேலை வேலையிலே பாரதிய ஜனதா கட்சி முயற்சி முயற்சிக்கிறது. இதை கண்டித்து தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் சார்பில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். பாரதிய ஜனதாவுக்கு, மோடிக்கு இந்த தேர்தல் என்பது அச்சம் இருப்பதால் தான் அவர்கள் இவிஎம் மூலமாக எப்படியாவது வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறார்கள். அது நடக்கக்கூடாது. ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம்.
சார், இவிஎம் மிஷினில் ஃபால்ட் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் கர்நாடகாவில் பார்த்தா அப்படி இருந்தால் கர்நாடகா காங்கிரஸ் தானே ஜெயிச்சாங்க.
அதான் க கர்நாடகாவில் ஜெகதீஷ் ஷட்டர் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இப்போ நடந்த தேர்தலில், சட்டப்பேரவை தேர்தலில் அவர் போட்டியிட்ட அந்த தொகுதியில் மட்டும் விவிபேட்டுக்கும் இவிஎம்முக்கும் பதிவான வாக்கு வித்தியாசம் இரு இரநூத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசம் இருக்குது. அதாவது இவிஎம்மில் போட்ட வாக்குகளை விட விவிபேட்டில் போட்ட அந்த பதிவு செய்யப்பட்டது அதிகமாக இருக்குது. அது எப்படி? அது குளறுபடி நடக்குதா இல்லையா? அப்போ எங்கோ ஒன்று ஒரு இடத்துல குளறுபடி நடக்குது. சண்டிகரில் நீங்கள் பஞ்சாப் மாநில சண்டிகரில் மேயர் தேர்தல் நடைபெற்றது. மேயர் தேர்தலில் மொத்தம் முப்பத்தி ஐந்து வாக்குகள் இருக்குது. இருபது வாக்குகளில் காங்கிரஸ், அதாவது ஆம் ஆத்மி வெற்றி பெற்று விட்டது என்ற நிலையில் எட்டு வாக்குகள் செல்லாது என்று அந்த தேர்தல் ஆணையரே அறிவிக்கிறார், அது திருத்தி அறிவிக்கிறார். ஆக எல்லா இடங்களிலும் தாம் வெற்றி பெறக்கூடிய இடங்களில் விட்டுவிட்டு வெற்றி பெற முடியாத இடங்களில் அவங்க இந்த வி இவிஎம்ஐ வைத்து ஃபோர்ஜரி பண்ணுற வேலையை அவர்கள் செய்ய முயற்சிக்கிறார்கள். இதை நேர்மையாக நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதனால் அதனால தான் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம்.
சார், வேங்கை சமாச்சாரம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருடத்துக்கு மேலே ஆகி போச்சு. இன்னும் தமிழக அரசு அதில் குற்றவாளிகள் இன்னும் கைது பண்ணல, கோர்ட் டைரக்டர் வேறு கொடுத்துருக்காங்க.
இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை வேங்கை வயல் ஓராண்டுக்கு மேலாகிவிட்டது என்பது மிகப்பெரிய அவமானம். அவமானம் மட்டுமல்ல, அந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றுதான் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாக எங்களுடைய தலைவர் தலைமையில் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தோம். இருமுறை நாங்கள் போராட்டம் முன்ன முன்னெடுக்கிறோம். சட்டப்பேரவையில் இது குறித்து குரல் எழுப்பியிருக்கிறோம். வேங்கை வயல் என்பது அது மனித சமூகத்துக்கே, நாகரிக சமுதாயத்துக்கே எதிரானது. ஆகவே இந்த போராட்டத்தின் வாயிலாம் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். வேங்கை வயலில் மலத்தை கலந்த அந்த குற்றவாளிகளை விரைவில் கைது செய்ய வேண்டும், கண்டறிய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் உங்கள் சார்பாகவும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
தமிழகத்துல கூட்டணி எப்போ இறுதி வடிவம் பெறும்?
இது இது இல்லை, ஏற்கனவே ஏற்கனவே திமுக கூட்டணி வடிவம் பெற்றுவிட்டது.
எதுவுமே எதுவும் அறிவிக்காம இருக்கு. இருக்கீங்க,
இல்லை, உங்களுக்கு எத்தனை சீட்டு என்னங்கிறது
நீங்கள்
நீங்க எல்லாம் கேட்டிருக்கீங்க, இன்னும் எந்த விதமான
இன்னும் சொல்லு. நீங்கள் நீங்கள் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு
இல்லை எங்கள்
அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகாம இருக்கு.
எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குன்னு எவ்வளோ?
இல்லை எங் எங்களுடைய தலைவர் அவர்கள் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்கள். நாங்கள் பொது தொகுதி ஒன்று கேட்கிறோம், மூன்று தனி தொகுதி கேட்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் பேச்சுவார்த்தையின் மூலமாக எங்களுடைய தலைவர் அவர்களும் திமுக தலைவர் அவர்களும் பேசி உரையாடி எங்களுக்கான இடங்களை நாங்கள் பெறுவோம்.
எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு நேத்து, தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு அப்புறம் நிறைய கட்சிகள் திமுக இருந்து எங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு அவர். எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, நிறைய கட்சிகள் திமுக அரசு பிரிஞ்சு வராங்க,
இல்லை, அவர் வந்து முயற்சி செய்கிறது டிடிவி தினகரன், சசிகலா, அவங்க ஓபிஎஸ் தான் முயற்சி செய்கிறாங்க.
திமுக இருந்து பிரிஞ்சு வராங்க, வரப்போறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அதுதான் அவங்க முதல்ல அவங்க அவங்ககிட்ட பிரிஞ்சு போனவங்கள அவர் சேர்க்கறதுக்கு முயற்சி செய்யட்டும்.
டிடிவி சசிகலா இல்ல,
திமுக கூட்டணி வலிமையாக வலுவாக இருக்கிறது. இந்த கூட்டணியை சிதைக்க முடியாது. ஏனென்றால் எங்களுடைய இலக்கு என்பது பாஜகவை வீழ்த்துவது.
சார் தமிழ்
சமீபத்துல ஆதவ் அர்ஜுனாவை துணை பொதுச் செயலாளர் நியமிச்சதுல கட்சிக்குள்ள நிறைய சலசலப்புகள் வந்திருக்கிறதா சொல்றாங்க.
எந்த எந்த சலசலப்பும் இல்லை.
அதிருப்தி இருக்கு, அவர் புதுசா வந்த உடனே அவருக்கு சீட்டு தர போறாங்கன்றலாம் சொல்றாங்க.
அதாவது ரெண்டாயிரத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாம் தேதி வேளச்சேரி தீர்மானத்தை மையப்படுத்தி தலித் அல்லாதோரை கட்சியில் இணைப்பது, விடுதலை சிறுத்தைகளை வந்து வலிமைப்படுத்துவது, விரிவுபடுத்துவது, இதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய இலக்கு. தலித் தலைமையை நிறுவுதல் அப்படிங்கிற அடிப்படையில் எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கின்றோம். பல உதிரிகளும் எதிரிகளும் இந்த மாதிரியான காழ்ப்புணர்ச்சியை கொட்டுவார்கள். அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நாங்கள் எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்கள் பயணப்படுகின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு திசை வழி திசை வழியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அதை பொறுக்க முடியாமல் காழ்ப்புணர்ச்சியோடு உளறுபவர்களுக்கு இதுதான் எங்களுடைய பதில்.
பொது தொகுதி ஒண்ணு கேட்டிருக்கீங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதுக்கான முயற்சி தான் செய்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பொது தொகுதி போன சட்டப்பேரவையில் நாங்கள் பொது தொகுதி கேட்டோம், இப்பயும் பொது தொகுதி கேட்குறோம். அதுக்கு முன்பு பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதி என்பது விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்றைக்கு வந்து பொதுவாக, அதாவது பொதுமக்களிடையே பொது பொதுவாக அக்செப்ட் இருக்கிறது.
தனி தொகுதியில் மட்டும் இல்லை, எங்களுடைய தலைவர் அவர்களே பொது தொகுதியில் நின்றால் வெற்றி பெறக்கூடிய ஒரு அக்செப்ட் இருக்குது, ஒத்திசைவு இருக்குது, ஏற்பு இருக்கிறது. ஆகவே எங்களுடைய தலைவர் அவர்களே பொது தொகுதியில் நிற்பார், பொது தொகுதியில் நிற்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். ஆகவே பொது தொகுதி கேட்பது என்பது விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்றைக்கி பொதுமக்களிடையே, தலித் அல்லாத ஒரு மக்க மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பை பெற்றிருக்கிறது, ஒரு ஏற்பை பெற்றிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கட்டாயம் இந்த தேர்தலில் வந்து பொது தொகுதியில் நின்று வெற்றி பெறுவோம்.